கீழடி தமிழர்களின் தாய்மடி சனாதன புரட்டலுக்கு பேரிடி என புரட்சிகர இளைஞர் முன்னணி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்திற்கு தோழர் வெற்றி அவர்களை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கும்படி முன்மொழிவதுடன் இந்த கீழடி தமிழர் தாய்மடி சனாதன புரட்டலுக்கு பேரிடி என்கின்ற இந்த பொதுக்கூட்டம் இன்று தமிழகம் முழுவதும் 10க்கும் மேற்பட்ட மையங்களிலே நடத்தப்பட்டு வருகின்றது.
விடுதலை வேண்டி இன்னுயிரை இந்த புரட்சிகர ஈகியர்களுக்கான புரட்சி பாடல், வீரவணக்க பாடல் பாட, வீரவணக்க பாடல் பாடத் தெரிந்த தோழர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமை போரை உயர்த்தி நின்ற உன்னத உயிரை மக்களுக்கு அளித்து உயிரின் உயிராய் கலந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உயர்த்தி நின்ற உன்னத உயிரை மக்களுக்கு அளித்து உயிரின் உயிராய் கலந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அடிமை விலங்கினை முறித்திட வர்க்க தீயாய் எழுந்த தியாகிகளே, அடிமை விலங்கினை முறித்திட வர்க்க தீயாய் எழுந்த தியாகிகளே, அமெரிக்காவின் சிக்காகோவில் சீரிய மேதின சிறுத்தைகளே,
அமெரிக்காவின் சிக்காகோவில் சீரிய மேதின சிறுத்தைகளே,
சுரண்டல் உலகின் சுவடுகள் எரிக்க சீறி எழுந்து செங்கொடி உயர்த்திய சூரிய சந்திர தியாக சுடர் உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாட்டாளி விடுதலை முழங்கி நின்ற பாரிஸ் கொம்யூன் தோழர்களே,
பாட்டாளி விடுதலை முழங்கி நின்ற பாரிஸ் கம்யூன் தோழர்களே.
பாரினில் புரட்சி புனலாய் விளைந்த வால்கா நதிக்கரை வீரர்களே.
பாரினில் புரட்சி புனலாய் விளைந்த வால்கா நதிக்கரை வீரர்களே.
மார்க்சிய உலகாய் மாநில மாறிட லெனினிய விதைகளை வெடித்தெழுந்த ஸ்டாலின் போர்ப்படை வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாசிச கொடுகரம் உரிக்க நிமிர்ந்த ஜூலிஸ் போஸ் வீரர்களே.
பாசிச கொடுங்கரம் முறிக்க நிமிர்ந்த ஜூலிஸ் மியூசிக் வீரர்களே.
நாசி கும்பலை நடுங்க வைத்த நர்சிங் ஹிக்மத் சிறுத்தைகளே.
நாசி கும்பலை நடுங்க வைத்த நர்சிங் ஹிக்மத் சிறுத்தைகளே.
வர்க்க போரில் உயிரை உயிர்ந்து வீர தோழ தியாகிகளாகி விண்ணில் ஒளிவிடும் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
காலனி ஆதிக்க கதவுகள் உடைத்த நீண்ட பயண தோழர்களே.
காலனி ஆதிக்க கதவுகள் உடைத்த நீண்ட பயண தோழர்களே.
மக்கள் சீனம் மலர்ந்திட நீந்திய மஞ்சள் நதி புகழ் தியாகிகளே.
மக்கள் சீனம் மலர்ந்திட நீந்திய மஞ்சள் நதி புகழ் தியாகிகளே.
வியட்நாம் வெற்றி வீரர்கள் முதலாய் ஆப்கான் கிளர்ச்சி சோதரர் வரையில் ஆர்த்தெழுந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுதந்திர போர் தெலுங்கானா புரட்சி தெரிக்க வைத்த தியாகிகளே.
சுதந்திர போர் தெலுங்கானா புரட்சி தெரிக்க வைத்த தியாகிகளே.
இந்திய மக்கள் ஜனநாயக போர் குரல் கொடுத்த வீரர்களே.
இந்திய மக்கள் ஜனநாயக போர் குரல் கொடுத்த வீரர்களே.
விவசாயி தொழிலாளி மாணவர் மாதர் அனைத்து மக்கள் உரிமை போரில் உயிர் துறந்த தியாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம். உரிமை போரை உயர்த்தி நின்றே உன்னத உயிரை மக்களுக்கு அளித்து உயிரின் உயிராய் கலந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.